தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து எங்களோடு போராடி தொடர்ந்து போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஜாக்டோ ஜியோ பொறுப்பாளர் பெருமக்களே, எங்களுக்கெல்லாம் சிறப்பான வரவேற்பை கொடுப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிற கல்வி வள்ளல் எங்கள் அருமை அண்ணன் அவர்களே, பல்வேறு சங்கங்களில் வருகை தந்திருக்கிற வட்டார பொறுப்பாளர் பெருமக்களே, வழிநெடுகிலும் ஒரு வழிநெடுகிலும் சென்னை சேலத்திலே புறப்பட்ட நான் இந்த டீம் வழிநெடுகிலும் வந்து சேர்வதற்கு இவ்வளவு நேரம் ஆச்சு. ஏன்னா வழிநெடுகிலும் எங்களுக்கு சிறப்பான வரவேற்பு அனைத்து வட்டார கிளைகளுமே தொடர்ந்து சிறப்பு ஏற்படுத்தது. நாங்க போடுற துணியெல்லாம் கட்டிவிட்டு பூரா ஆளுக்கு ஒரு சீடு துணி எடுத்து ஆத்துல முழுக வச்சு காவேரிப்பட்ட வட்டாரங்களை இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் கொடுத்து அனுப்பிச்சிருச்சு. நீங்க வந்து கைதி ட்ரெஸ் மாதிரி கொடுத்துட்டாங்க. அவங்க வேலை முடிச்சு வெள்ளை அங்க கொடுக்கல, இங்க கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூட தொடர்ந்து எங்களோடு போராடி இருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நமது போராட்டம் தோற்கவில்லை, தோற்கவில்லை, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் கட்டாய நிச்சயம் வெல்லும், அதை சொல்லிக் கொள்கிறேன். அதற்காக யாரும் தொய்வடைய வேண்டாம். ஜெயிலெல்லாம் சிறப்பான ஏற்பாடு. அண்ணவர்கள் வருகை தந்தார்கள். ஜெயில ரூம்ல உட்கார்ந்து பேசணும், ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பேசணும். ஜெயில் அருமையா இருக்கு. நீங்க எல்லாரும் ஜெயில பாக்கணும். ஏன்னா அருமையான ஸ்டீல் தட்டு பாருங்க. எந்த வீட்டிலுமே கணவனை மனைவி சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டான். ஒரு ஆளு 20 முறை கேட்கிறோம், ஐயா சாப்பிட்டீங்களா, ஐயா சாப்பிட்டு 21 பேர் வந்து கேட்கிறோம் ஒரு நாளைக்கு. காலை 6 மணிக்கெல்லாம் சோறு சாப்பிட்டு உண்டா நீங்க? காலை 6 மணிக்கெல்லாம் கரெக்டா கவாலம், ஒரு கவலம், ஒரு லோட்டா சாம்பார், பெரிய தட்டு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு திறந்து விடுறா திறந்து விடுறா திறந்து விடுறான்னு பெல்லடிக்கல. திறந்து விட்டு ஓடினா தட்டு எடுத்துட்டு போய் ஒரு கவலம் தூக்கி வைப்பாங்கள. ஒரு கப்பு சாப்பாடு, ஒரு டப்பால சாப்பாடு, ஒரு டப்பால சாம்பார், சோறு சாம்பார் சோறு சாம்பார் டெய்லியும் போட்டான் மகராஜன். காலைல போட்டான், மதியம் போட்டான். ஆனா என்ன சிறப்புனா முடிச்சிடலாம். ஒரு 5 மணி ஈவினிங் கள்ளக்கொட்டை கொடுத்தான். இந்த கள்ளக்கொட்டையில வேற மாதிரி சொல்லிவிட்டாங்க, வேற மாதிரி சொல்லிவிட்டாங்க. ஃபர்ஸ்ட் 2 நாள் நல்லா பசங்க சாப்பிட்டாங்க, 3ஆவது நாள் யாருமே சாப்பிட மாட்டேன்ட்டான். அது வேற மாதிரி சொல்லிட்டாங்க அப்புறம் சொல்றது. ஆனா அந்த 5 மணிக்கெல்லாம் உள்ள போயிடணும். 5 மணிக்கெல்லாம் உள்ள போய் தடான்னு அந்த கதவை தட்டுவான் பாரு, ஒரு தட்டு. அந்த தட்டுகிற சத்தம் தான் வாழ்க்கையில எல்லோரும் கேட்க வேண்டிய சத்தம். அப்பதான் போராட்டம் வெல்லும். போராட்டத்தை படைப்படையா படைப்படையா ஒரு நாளைக்கு எஸ்டிமேட் போட்டு சிறிய போராட்டம் வச்சுக்க, இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கும். ஏனோ நம்ம சகோதரர்கள் இந்த அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியாக செய்து எல்லோரையும் பிரித்து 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 பயமுறுத்தி, இந்த தொலைக்காட்சி பயமுறுத்தி இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நீத்து போக செய்திருக்கிறே ஒழிய இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இது நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. இது ஒரு காலத்தை கட்டாயம் வெடிக்கும். எந்த அரசோ ஆசிரியர் அரசுகளை மதிக்காத எந்த அரசும் பல பல காலம் தெரிஞ்சிருப்பீங்க.
வாழ்ந்ததாக சரித்திரம்.
இடைநிலை ஆசிரியர் ஊதியம் கொடுக்கலன்னு கலைஞர் வீட்டுக்கு அமிச்சிட்டீங்க, இவங்க கொடுக்கலன்னு இந்த அம்மாவை அமிச்சிட்டீங்க. இப்ப இந்த அரசாங்கத்தை மாற்றுகிற சக்தி வல்லையும் அரசு மொழி ஆசிரியர் இருக்கிறது என்பதை சொல்கிறேன். நம்மை மதிக்க வேண்டும், எந்த அரசாங்கம் மதிக்கணும், நம்மளாம் அரசு இயந்திரம் என்ற அடிப்படையில அண்ணவர்களுக்கு காலு ஆபரேஷன் இருந்தாலும் கூட அந்த தேயிலை பிரிச்சு 4 நாள் இந்த ரூம்ல இருந்தாண்டார். அதை பார்க்கிற போது நாங்கெல்லாம் ஜுஜுபி, எங்களை சும்மா உள்ள வைக்காத விட்டுட்டாங்க. ஒன்றும் அதுக்குள்ள இந்த பெயிலுக்கு அண்ணன் தான் ஏற்பாடு பண்ணி அங்க கிருஷ்ணகிரி நண்பர்கள், காவேரிப்பட்டி நண்பர்களாம் ஒன்றிணைந்து அந்த பெயிலுக்கு ஏற்பாடு எப்படியாவது நீங்கள் வெளியே வந்து விட வேண்டும் என்று இன்னும் நாமக்கல் மாவட்டம் இன்னைக்கு சாயந்தரம் பெயில் போகும் போல தெரியுது. அவங்க நாமக்கல் மாவட்டம் இருக்காங்க. அதோடு அத்தனை சங்க பொறுப்பாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஜாக்டோ ஜியோவின் பொறுப்பாளர் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய மாவட்டத்தில் அன்பிற்கினிய ஆனந்த் அவர்கள் தொடர்ந்து அங்கிருந்து தொடர்ச்சியாக அனைத்து வட்டாரங்களையும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துலையும் பாராட்டி தெரிவித்துள்ளோம். அதை விட கிருஷ்ணகிரி தமிழ்ச்சன் அவர்கள் காலை எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிற போது ஒரு போன் அடிச்சேன், 4:30 மணிக்கு எழுப்பிட்டேன், ஒரு வக்கீலை கூட்டு வாடான்னு. உடனே 4:45 ஒரு வக்கீலை கூட்டு 5:15 அங்க ஜட்ஜ்மெண்ட் நின்றார். நான் 8 மணி தான் கூட்டு போவேன் அந்த பாவிங்கன்னு சொன்னேன். அவன் 6 மணிக்கெல்லாம் மூஞ்ச கழுவியா எளியா பையன்ட்டான். ஆயுதப்படை மைதானத்துக்கு எளியான்ட்டான். ஒரு நாள் கூட்டிட்டு போனான். கூட்டு போறதுல 2-3 வக்கீல் வைக்க முடியாத சூழ்நிலை போச்சு. கேட்டா பெயில் அன்னைக்கே வாங்கி அப்படியே வாங்கியிருப்பேன். நான் வாங்குறது வாய்ப்பு இருந்தது. அந்த சூழ்நிலை தவறிவிட்டோம். இருந்தாலும் கூட ஜாக்டோ ஜியோவின் போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். மேலும் ஏற்கனவே எத்தனை போராட்டம் நடந்தாலும் அனைத்து செயல்பாடுகளும் ஒத்துழைப்போம். அனைத்து விதமான மாவட்ட தொடர்பாளர் கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார், அன்பிற்கினிய சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் நேற்று கைதாகி இருக்கிறார்கள். 72 பேர் கைதாகி இருக்கிறார்கள். ஓன் பெயில் அப்படியே விட்டாங்க. அவங்க ஓன் பெயில் விட்டாங்க. ஆனா அதே மாதிரி நம்முடைய நண்பர்